அவர் வழியில் நாம் செல்லுவோம், செல்லுவோம், செல்லுவோம். அவர் வழியில் நாம்
ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
இப்பொழுது நாம் மன்னிப்பு வழிபாட்டிலே கலந்து கொள்ளவிருக்கிறோம். கணவன் மனைவி
இறையேசு பிரியம் திருப்பலியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். உங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்தினுடைய நன்றியாகவும், அதே போன்று இனி வருகின்ற காலங்களிலும் நாட்களிலும் இறைவன் தொடர்ந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என வேண்டியும் நாங்கள் சிறப்பாக இந்த திருப்பலியை நாங்கள் வேண்டி உங்களுக்காக செபிக்கின்றோம். குடும்பம் என்பது இறைவனுடைய இதயம். இந்த குடும்பம் தான் இறை அரசினுடைய ஒரு துவக்கம் கூட. நாம் பார்க்கின்றோம், அது ஆதாம் ஏவாளாக இருந்தாலும், விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமாக இருந்தாலும், இயேசுவாக இருந்தாலும் அனைவருமே எங்கிருந்து பிறந்திருக்கிறார்கள்? குடும்பத்தில் இருந்தால். ஆக இறையரசு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் அந்த குடும்பத்தில் இருந்துதான். ஆக இத்தகைய ஒரு மாபெரும் ஒரு இறை இறைவன் நமக்கு இத்தகைய ஒரு மாபெரும் பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். இறைவனுடைய அந்த படைப்பிலே உடன் படைப்பாளிகளாகவும் அந்த உயிர்களுடைய நீட்சியாகவும் இருப்பதற்கு நாம் அங்கு பொறுப்பாக இருக்கின்றோம். இவ்வாறு இயற்கையாக இந்த உலகத்திலே இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இந்த குடும்பம் இன்று பலவித செயற்கை தனங்களால் இங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அன்றைய அண்மை காலத்திலே அது சமூக ஊடகங்களாக இருக்கலாம், மற்ற அறிவியல் தொழில்நுட்பங்களாக இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய செயல்பாடுகளும் கூட இருக்கலாம். இவற்றின் வழியாக இன்றைய தினம் அந்த உண்மையான அந்த குடும்பத்தினுடைய அந்த மதிப்பையும் மாண்பையும் நாம் சிறிது சிறிதாக சீரழித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடுகின்ற நாம், இந்த குடும்பம் தான் நம் ஒவ்வொருடைய ஒரு நம்பிக்கையின் விளைநிலமாக, நம்முடைய மகிழ்ச்சியின் பிறப்பிடமாக தான் இந்த குடும்பம் இருக்க வேண்டும். எனவே பல நேரத்திலே இந்த குடும்பம் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகின்றமாக, மகிழ்ச்சி இல்லாத ஒரு பாலைவனமாக நாம் அதை மாற்றியிருக்கின்றோம். எனவே அதற்காக நாம் இறைவனிடம் உண்மையாக மனவருந்தி மன்னிப்பு வேண்டி தகுதியான உள்ளத்தோடு இப்பொழுது அருட்தந்தை அவர்கள் இந்த பாவ மன்னிப்புக்கு தலைமையேற்று அந்த பாவ மன்னிப்பை இப்பொழுது.